வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் என்னென்னு பார்க்கலாம். காலையில் டிஃபனுக்கு வந்து இட்லி ஊற்றிருக்கேன். அதோடையே பச்சை மிளகாய்க்கு பதிலாக நம்ம மிளகாய் வத்தல் போட்டு அரைப்போம் இல்லையா, அந்த சட்னி தான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த சட்னி வந்து இட்லிக்கும் நல்லாயிருக்கும், அதே சமயத்தில் தோசைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிக்கிறப்ப கொஞ்சம் சின்ன வெங்காயம் அதோடைய கருவேப்பிலை போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி தாளித்து கொட்டிடணும். அந்த வெங்காயத்தோடு நம்ம இட்லி சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். மதிய சமையல் வந்து தட்டைப்பயிரும் முருங்கைக்காயும் போட்ட குழம்பு தான் வச்சுருக்கேன். பயிரை வந்து நைட்டே நான் ஊற போட்டுட்டேன், வறுக்கலை. வறுத்து செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு சமைச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்லையே தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு அதோடையே பருப்பையும் சேர்த்து வதக்கிடணும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா பொடி தேங்காய் எல்லாமே சேர்த்துட்டு குக்கரில் ஒரு விசில் வச்சு இறக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். இந்த குழம்புக்கு சைடிஷாக கொத்தவரங்காய் தேங்காய் போட்ட பொரியல் தான் செஞ்சுருக்கேன். அதோடையே தாளித்த மோரும் வடகமும் வறுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டு சமையல் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த காம்பினேஷன் பிடிச்சிருந்தால் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.